வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தானை பத்தி அதிர்ச்சியான தகவல்னு சொல்றதா இல்ல வருத்தப்படக்கூடிய தகவல்கள், அதாவது வருத்தப்படக்கூடியனா பாகிஸ்தான் மக்களை பத்தி அந்த மாதிரி சொல்றதா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்றேன். பாகிஸ்தானுடைய army chief of staff committee general Sahir Shamshad Mirza அப்படிங்கிறவர், இவர் வந்து கனடா நாட்டினுடைய குடியுரிமையை வாங்கியிருக்கார். இதுக்கு கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள் தெரிவித்து போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க. நாடு முழுவதும் பல இடங்கள்ல ஒட்டியிருக்காங்க. இவரை தவிர 3 ஸ்டார் 4 ஸ்டார் வாங்கிய பல பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் நிறைய பேர் இந்த மாதிரி கனடால குடியுரிமை வாங்கியிருக்காங்க. கனடா, ஆஸ்திரேலியா, அப்புறம் இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற பல நாடுகள்ல குடியுரிமை வாங்கி தங்களுடைய குடும்பத்தினரை என்னென்னலாம் கொள்ளையடிச்சு சொத்துக்கள்லாம் சேர்த்திருந்தாங்க அத்தோட பணத்தோட அங்க அனுப்பி வச்சுட்டாங்க அப்படிங்கிறத நம்ம இது லேட்டஸ்ட் இப்ப வந்திருக்கிற நியூஸ். பாகிஸ்தானுடைய supreme court bar association president, அவருடைய பேர் வந்து அலி அகமது குர்த், ஒரு அட்வொகேட். அவர் வந்து இந்த பார் அசோசியேஷனுடைய Pakistan supreme court bar association president. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுவரை 192 ஆர்மி ஜெனரல் மற்றும் ஆபீசர் கனடால மட்டுமே குடியுரிமை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத தகவலை ஓப்பனா சொல்லியிருக்காரு, கோர்ட்லயே சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை எடுத்து தாரக் ஃபதே அப்படின்னு, இவர் ஒரு மிக பிரபலமான பத்திரிகையாளர், இந்தியாவுக்கு ஆதரவு தரக்கூடியவர். இவர் இப்ப இல்ல, இவர் வந்து 2023ஆம் ஆண்டு இறந்து விட்டார், ஏப்ரல் மாதத்துல இறந்து போயிட்டார். அவரும் கனடால இருக்கிறவர் தான். ஏன்னா உயிருக்கு பயந்து கனடால போய் தஞ்சம் அடைந்தவர். பாகிஸ்தான் ராணுவத்தினால கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட தாரக் ஃபதே அப்படின்னு பேர். அடிக்கடி டிவி இன்டர்வியூலாம் வந்து இந்தியாவுக்கு ஆதரவா நிறைய விஷயங்களை பேசுவார். பாகிஸ்தான் செய்யறது அத்தனையும் அட்டூழியம் அப்படின்னு சொல்லுவார். அவர் வந்து இந்த செய்தியை தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு. இந்த அலி அகமது குர்த் சொன்ன 192 பேர் வாங்கியிருக்காங்க கனடால குடியுரிமை. இது வந்து அவர் சொன்னது 2023ல, இப்ப இன்னும் நிறைய ஆயிருக்கும். அது இதே மாதிரி முன்னாள் ஃபாரின் மினிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க, hina rabbani khar அப்படிங்கிற. அந்த hina rabbani என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல ஆயிரக்கணக்கான பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்து பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்காங்க. இது அவர்களுக்கு மிகப்பெரிய அவமானம். எந்த விதத்துல அவமானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, hina rabbani khar வந்து என்ன மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, ராணுவம் வந்து பயங்கரவாதிகள் கையில சிக்கிக்கிட்டு இருக்கு, அவங்க கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க, சரண்டர் ஆயிட்டாங்க, அந்த மாதிரி அந்த லேடி வேற சொல்லியிருக்காங்க. பல ஆயிரக்கணக்குல இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய ஒப்பீனியன் ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கிற joint chief of staff committee general Sahir Shamshad Mirza Canada நாட்டினுடைய உரிமையை வாங்கியிருக்கிறத வெட்ட வெளிச்சமா வந்திருக்கு. பல பேர் இது மாதிரி வாங்கியிருக்காங்கன்னு. இதை விட இன்னொரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் ராணுவ அதிகாரி, இவர் ஆக்சுவலா ISI தலைவரா இருந்தாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜெனரல் பர்வேஸ் முஷாரப்னு ஒருத்தர் இருந்தார். வாஜ்பாய் டயத்துல கார்கில் வாருக்கு அவர் தான் முழு முதற் காரணம். வாஜ்பாய் டயத்துல வந்தார், இங்க இந்தியாவுக்குலாம் வந்தார், அகமதாபாத்லாம் வந்துட்டு ரொம்ப எல்லாம் இது ஈவன் அமான் கி ஆஷா அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நடந்துச்சு நிறைய. ஆனா அவர் வாஜ்பாயை வந்து பார்த்து இந்தியாவுக்கு வந்துட்டு வாஜ்பாயை முதுகுல குத்துற மாதிரி பண்ணிட்டார். அவர் கார்கில் வார போற தொடங்கி வச்சுட்டார். சரி, அது ஒரு பக்கம். அவருக்கு அடுத்ததாக பதவிக்கு வந்தவர், ராணுவ ஜெனரலாக பதவிக்கு வந்தவர் வந்து ஜெனரல் அஷ்ஃபக் பர்வேஸ் கயானி அப்படிங்கிறவர். இந்த அஷ்ஃபக் பர்வேஸ் கயானி எந்த அதிர்ச்சி தகவல் வந்திருக்கு அப்படின்னா, ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்துல $300 மில்லியன் பொறுமானம் உள்ள ஒரு தனி தீவை தனக்கு சொந்தமா வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது தான் அந்த நியூஸ். $300 மில்லியன், ஒரு ரூபாய் 2 ரூபாய் இல்ல, நல்லா கவனிச்சு. சோ இவங்களுக்கு எங்கேருந்து இவ்வளவு பணம் வந்தது அப்படின்னு சில பேர் அனலைஸ் பண்ணி போட்டிருக்காங்க. அதுல ஒரு சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரிகளுக்கும் ஆர்மி சீஃபுக்கும் கொடுக்கக்கூடிய சம்பளத்தெல்லாம் பத்தி பாத்தீங்கன்னா, இந்த 300 மில்லியனை சம்பாதிக்கிறதுக்கு அஷ்ஃபக் கயானி, பர்வேஸ் கயானி 3,40,000 ஆண்டு வேலை செய்யணும் அப்படிங்கிறாங்க. 1 2 இல்ல, 3,40,000 ஆண்டுகள் இவர் வேலை செஞ்சிருந்தா தான், ஆர்மியில சீஃபா இருந்திருந்தா தான் இந்த $300 மில்லியன் பணத்தை அவரால் சம்பாதிச்சிருக்க முடியும். எங்க இருந்து இவருக்கு இவ்வளவு பணம் வந்தது? அது வந்து சாத்தியமே கிடையாதுங்கிறது தெள்ள தெளிவா தெரிஞ்சிருக்கு. ஆக மொத்தம் இவங்க என்ன பண்றாங்கன்னா, ராணுவத்துக்காக வரக்கூடிய தளவாடங்கள், ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வாங்கும்போது அதுல பலவிதமான கான்ட்ராக்டை தாங்களே கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனிகள் மூலமா ரூட் பண்ணிட்டு அந்த பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. அநேகமா வெகுவான ராணுவ அதிகாரிகள் பாகிஸ்தான்ல எல்லாருக்கிட்டையும் சொந்த பிசினஸ் இருக்கு. ஏதோ ஒரு மால் வச்சிருப்பாங்க, பல மால் வச்சிருப்பாங்க, இல்ல ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்கும், ஃபேக்டரிஸ் இருக்கு, பல விதமான தொழில்கள்ல அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. அந்த தொழில்கள் எல்லாத்துல இருந்தும் பணத்தை இந்த மாதிரி ரூட் பண்ணி அதன் மூலமாக கொள்ளையடிச்சு பணத்தை சேர்த்திருக்காங்க. சரி, பணம் எங்கேருந்து வருது அப்படின்னா, இருக்கவே இருக்கு, IMF இருக்கு, வேர்ல்டு பேங்க் இருக்கு, ADB இருக்கு, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் இருக்கு, இது சைனா உதவி பண்ணுது, அமெரிக்கா உதவி பண்ணுது. ஸோ இது எல்லாம் வச்சு அவங்களுக்கும் பணம் போய் சேருது. ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் விற்கிறதுனால இவங்களும் நடுவுல கொள்ளையடிக்கிறாங்க. கடைசியில வெகுவாக பாதிக்கப்பட்டு அவஸ்தைப்படுறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் மக்கள் தான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு தெரிய வருது. சரி, மக்கள் எந்த மாதிரி அவஸ்தைப்படுறாங்க, பல தரவுகள் இருக்கு. பெட்ரோல்லாம் 250 ரூபா லிட்டர், இன்ஃபிளேஷன் அது பாட்டுக்கு 25% 30% போயிட்டு இருக்கு, கண்ட்ரோலே பண்ண முடியல. உணவு தட்டுப்பாடு பெரும் அளவுல இருக்கு. எந்நேரமும் அடிப்படைவாதம் பேசிக்கிட்டு பயங்கரவாதிகள் கையில நாட்டை ஒப்படைச்சிட்டு இந்த ஜெனரல்ஸ் எல்லாம் அவங்கவுங்க ஃபேமிலி எல்லாம் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடி பணத்தை வச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் மிக மிக முக்கியமான செய்தி நமக்கு. இவர் வாங்கியிருக்கிற இந்த அஷ்ஃபக் பர்வேஸ் கயானி, முன்னாள் ராணுவ தலைவர், அவர் வாங்கியிருக்கிற 300 மில்லியன் டாலர் வருமானம் உள்ள தீவு இருக்கு இல்லைங்க, அது 70,000 ஏக்கர் ஏரியாவும். அதுக்கு பாத்துக்கங்க, எங்கேருந்து எப்படி எப்படி எல்லாம் இவங்க காசை கொள்ளையடிச்சு மக்களை ஏமாத்தி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது இன்னொரு தகவலும் வந்திருக்கு இதை பத்தி. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதுக்கு நடுவுல பாகிஸ்தானுடைய பொருளாதார நிலைமை மிக மிக மோசமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசும் சரி, பாகிஸ்தான் அரசும் சரி, ஆர்மி இவங்க எல்லாரும் ஒன்னா கூடி பேசி இனிமே வந்து சிக்கன நடவடிக்கை, ஆஸ்டாரிட்டி மெஷர்ஸ் அதை எடுக்கணும் அப்படின்னு. ஸோ டாப் லெவல்ல இருந்து கடைசி வரைக்கும் இருக்கிறவங்க யாருக்குமே எந்த விதமான சொகுசான வாழ்க்கை முறை கிடையாது. அரசு செலவுல எந்த விதமான சொகுசான சுற்றுப்பயணம் செய்யக்கூடாது, சொகுசான ஹோட்டல்கள்ல தங்கக்கூடாது. இந்த மாதிரி பலவித கட்டுப்பாடுகளை பொருளாதாரம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. இது பாத்தீங்கன்னா சிரிப்பா இருக்கும். ஒரு பக்கம் சிக்கன நடவடிக்கைன்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு பக்கம் கொள்ளையடிக்கிறது தொழிலாவே வச்சிருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சிக்கன நடவடிக்கையும் போதுதான் இப்ப இருக்கிற ராணுவ தளபதி இருக்காருங்களா, அசீம் முனீர், ஃபீல்டு மார்ஷல்னு தனக்கு தானே ப்ரமோஷன் கொடுத்துக்கிட்டவர், அவர் ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்காரு. இப்ப போக போறாரு 20ஆம் தேதியில இருந்து 24ஆம் தேதி வரைக்கும் ஸ்ரீலங்காவுக்கு போறாரு. அவர் போறத நீங்க பாத்தீங்கன்னா எந்த விதத்திலுமே சிக்கன நடவடிக்கை இல்ல அப்படிங்கிறாங்க. லக்ஸுரி டு the core அப்படின்னு வாங்கல, அதாவது படாடோபம், எவ்வளவுக்கு எவ்வளவு படாடோபமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவர் முன்னெடுத்து செய்ய போறாரு இந்த ஸ்ரீலங்கன் பயணத்தை அப்படிங்கிறத பல பேர் சொல்லியிருக்காங்க. தனியான ஹெலிகாப்டர், அதுல வந்து மேல போய் எல்லாத்தையும் சுத்தி பார்க்க போறாரு. நல்லா கவனிங்க, வெளியில வந்திருக்க வந்து இவர் சுற்றுப்பயணம் போறாரு, ஏதோ ஒரு டூரிஸ்ட் மாதிரி ஹெலிகாப்டர் மேல ஏறி எல்லாம் சுத்தி அடிச்சு பார்க்க போறாருன்னா தயவு செஞ்சு அதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உளவு பார்க்க போறாரு. இந்திய பெருங்கடல், அதுக்கப்புறம் பே ஆஃப் பெங்கால், அதுக்கப்புறம் இந்திய கடலோர பகுதிகள், இங்க எல்லாம் அவர் உளவு பார்க்கறதுக்காகத்தான் ஹெலிகாப்டர்ல போறாரு. 5 ஸ்டார் ஹோட்டல்ல தனித்துவமான ஒருக்கான ஒரு ஸ்வீட், ஒரு பெரிய அறை, அந்த எக்கச்சக்கமான லக்ஸுரி ஐட்டம். இதை தவிர ஏகப்பட்ட ஷாப்பிங் லிஸ்ட் வேற வச்சிருக்காரு. ஏற்கனவே அமெரிக்காவுக்கு போன போது லெப்ட் ரைட் அவர் அங்க இருக்க மால்ல எல்லாம் போய் ஷாப்பிங் எல்லாம் தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் எல்லா விதமான ஷாப்பிங் செஞ்சுட்டு வந்திருக்காரு. தவிர பர்சனல் செக்யூரிட்டி, தனித்துவமான போக்குவரத்துக்கான காரு போன்றவைகள், இந்த மாதிரி மிக மிக அதிக அளவுல லக்ஸூரியஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதை இவர் கையில் எடுத்திருக்காரு. ஆனா சிக்கன நடவடிக்கை எல்லாமே மத்தவங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் எக்கச்சக்கமா போயிட்டு இருக்கு, பாகிஸ்தான் உள்ளேயே போயிட்டு. இதுக்கு அடுத்ததா இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளை பத்தி பேசும்போது நல்லா கவனிங்க, அமெரிக்காவுக்கு போனாரு ட்ரம்ப் கூட இதே ராணுவ தளபதி அசீம் முனீர் தான் உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி இப்ப ஸ்ரீலங்காலையும் அவர் தான் வந்து பேச்சுவார்த்தை, சைனாவோட அவர் தான் பேச்சுவார்த்தை நடத்தி. இதையெல்லாம் ஒரு மாதிரி கவனிச்சுக்கிட்டே உத்து பார்த்துக்கிட்டே வரவங்க அனலிஸ்டும் சரி, ஈவன் நமக்கே சர்வசாதாரணமா தோணும். அப்ப மறைமுகமாக பாகிஸ்தான்ல மீண்டும் ராணுவ ஆட்சியே வந்து விட்டதா? ஏன்னா பிரைம் மினிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க, பிரசிடென்ட்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க யாருமே இந்த மாதிரி பாகிஸ்தான் நாட்டினுடைய அயல் நாட்டு விவகாரத்துல, அதாவது வெளியுறவுத்துறை விவகாரத்துல அரசியல் ரீதியான முன்னெடுப்புகள் எதுவுமே செய்யறது இல்லை. எல்லாமே ராணுவ தளபதிகள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளாகவும் பேச்சுவார்த்தைகளாகவும் டெசிஷன்ஸ்களாகவும் முடிவுகளாகவும் தான் இருக்கே தவிர அரசியல் ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதம மந்திரியோ இல்ல ஜனாதிபதியோ இதுல ஈடுபாடு செய்யறது இல்லை அப்படின்னு. ஆக மொத்தம் மறைமுகமாக ராணுவ ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. இது என்னைக்காவது ஒரு நாளைக்கு பப்ளிக்கா ஆமா பாகிஸ்தான்ல ராணுவ ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தூக்கி போட்டுட்டு பிரதம மந்திரி ஷபாஸ் ஷரீஃபையும் இவரையும் தூக்கி போட்டுட்டு பிரசிடென்ட்டையும் தூக்கி போட்டுட்டு ராணுவ ஆட்சி முழுமையாக அமல்படுத்தப்படுமோ அப்படிங்கிற செய்தி நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் வெகு விரைவாக நடந்துவிடும், சுலபமாக நடந்துவிடும் அப்படிங்கிற மாதிரிதான் பலரும் பேசுறாங்க. நமக்கே ஈஸியா அது கண்ணுல படுது. அது ராணுவ ஆட்சி பாகிஸ்தான்ல நடந்துகிட்டு இருக்கு, அபிஷியல் அறிவிப்பு வரல அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் மிக மிக முக்கியமான செய்தி. ஒரு பக்கம் மக்கள் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஆர்மியில இருக்கிற சீஃபும் சரி. ஸோ பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும், லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றவங்களோட. நன்றி, வணக்கம்.